வணக்கம், AishuHut சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். புதிய வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது வாடகை வீட்டிற்கு மாறுவதாக இருந்தாலும் முதலில் நாம் அனைவரும் கேட்பது எந்த பக்க வாசல் என்பதுதான்.
Watching iHut channel.
பலருக்கு கிழக்கும் வடக்கு நோக்கி இருக்கும் வாசல் மட்டுமே தங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்புகின்றனர். ஆனால் தெற்கு நோக்கி இருக்கும் வீட்டில் வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டை அமைத்திருந்தால் அந்த வீடு பல மடங்கான அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் என்பதுதான் உண்மை. தெற்கு பார்த்த வீட்டை வாஸ்துப்படி எப்படி அமைப்பது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
Watching iHut channel.
AishuHut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் தலைவாசல் தெற்கு நோக்கி உள்ளதா? தெற்கு பார்த்த வீட்டில் சமையலறை தென்கிழக்கிலும் அந்த வீட்டின் தலைவனும் தலைவியும் படுக்கும் படுக்கை அறையானது தென்மேற்கு பகுதியில் அமைவது நல்லது.
Watching iHut channel.
இப்படி சமையலறையும் படுக்கை அறையும் அமைந்து விட்டாலே அந்த வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். அந்த வீட்டில் வசிப்பவர்கள் சிறப்பான மற்றும் மேன்மையான பலன்களை பெறுவார்கள். தெற்கு பார்த்து இருக்கும் வீட்டில் தெற்கு பக்கம் உள்ள மதில் சுவரானது வடக்கு பக்கம் இருக்கும் சுவரை விட உயரமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தை கிழக்கு பக்கத்தில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். வடக்கு பகுதி சுத்தமாக இருக்க வேண்டும்.
Watching iHut channel.
தண்ணீர் தொட்டியை வடகிழக்கிலும் கழிவு நீர் தொட்டியை வடமேற்கிலும் அமைக்க வேண்டும். இந்த வாஸ்து முறையை கடைபிடித்து கட்டப்படும் தெற்கு பக்க தலைவாசல் கொண்ட வீடானது ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், தனுசு, சிம்மம் போன்ற ராசிக்காரர்களுக்கு பலவிதமான யோகத்தை தந்து சகல ஐஸ்வர்யத்தையும் நிம்மதியையும் தரக்கூடியதாக அமையும். மற்ற ராசிக்காரர்கள் மிக குறைவான பலனையே அனுபவிப்பார்கள். ஆதலால் தெற்கு பார்த்த வாசலா என்று அச்சம் கொள்ளாமல் வாஸ்துப்படி அமைத்த வீட்டை தேர்வு செய்து அதில் குடிபெயர்ந்து வளமான வாழ்வு வாழ்வோம்.
Watching iHut
மேலும் தகவல் அறிய AishuHut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.